கடகலக்னத்துக்கு இந்த சனி திசை வந்து எந்த பலன் கொடுத்துருக்கு?
ஆமாம், மிகவும் சுமாரான கிரகம் வந்து சனி கடகலக்னத்துக்கு. கடகலக்கணத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் ஆகாத ஒரு கிரகமாக வருகிறார். லக்னத்துக்கு பிடிக்காத ஒரு கிரகமாக வருகிறார். ஏதோ மூன்றாம் இடத்துல மறைந்து ஒரு நட்பு வீட்டில இருந்து ஒரு குரு பார்வையிலிருந்து சுக்கிரன் பார்வையிலிருந்து சனி திசை நடந்ததுன்னா ஓரளவுக்கு ஓயும், பரவாயில்லையா இருக்கும். அப்பவும் பார்த்தீங்கன்னா பெருசாக கொட்டி கொடுத்துட மாட்டார். ஆனா ரொம்ப மோசமா 8ஆம் இடத்துல இருந்து ராகுவோட இருந்து 6ஆம் இடத்துல இருந்து அல்லது 5ஆம் இடங்கிற பகை பெற்ற விருச்சிகத்துல எல்லாம் இருந்து ராகுவோட சேர்ந்து சூரியனோட பார்வையில இருந்து சூரியனும் சனியும் பார்த்து கொண்டு சனி திசையில வந்ததுன்னா அப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டாங்கிற மாதிரி தான் கதை முடியும். ஏன்னா நிறைய வாழ்க்கையில பாதிப்பு வரும். குழந்தைகள் விஷயம், திருமண விஷயங்கள், கல்யாண பிரச்சனையாகி முடிகிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணங்கள், நண்பர்கள் பிரச்சனை, வம்பு வழக்குகள், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆயுசு விஷயமும் கொஞ்சம் பாதிக்கும். ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதியாகவும் வருகிறார் சனி. ஸோ அதனால சனி வந்து ஒரு கிரிட்டிக்கலான பிளானெட்டு கடகலக்கணத்துக்கு பார்த்துருக்கணும்.